Hi friends, செல்வாவோட குக்கிங் தான் பண்ண போகிறாரு.
hi friends, இன்னைக்கு வந்து ஆட்டு மூளை ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஆட்டோட மூளை எடுத்துருக்கு. நிஷா சொல்லுவா. என்ன நிஷா, என்னையா?
எண்ணெய்
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸ்பூன் இல்லையா?
அப்படியே ஊற்றுங்க. போதும். 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு.
ஆ, நெக்ஸ்ட்டு
1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பும்.
நல்லா வெடிச்சு வந்துருச்சு.
வெங்காயம் கொஞ்சமாக, ஒரு பச்சை மிளகாய்,
பச்சை மிளகா.
வெங்காயம் கொஞ்சமாக. இப்போ வெங்காயத்தை வதக்கிடணும்.
ரைட்,
செல்வாக்கு வெளிநாடு போய் சமைக்கிறதுக்கு இப்பயே நான் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன்.
ஆ, ட்ரைனிங் கொடுப்பாங்க. சரி, வெங்காயம் வதக்கியாச்சு. வேறு
வதங்கணும் அது நல்லா. இருங்க வதக்கட்டும் பார்ப்போம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி, ஒரு வெங்காயம் அப்புறமேட்டு அரை தக்காளி எடுத்துக்கிட்டால் போதும் போதும். இப்போ தக்காளி நல்லா குலைவாக இது பண்ணணும். இது கூட இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கணும். எடுங்க அந்த டப்பாவை ஓப்பன் பண்ணி இதில் ஸ்பூன் இருக்கு எடுத்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்பூன் இதுலேயே வச்சுருங்க.
போதுமா?
இப்போ நல்லா கிளறுங்க. செல்வா நல்லா வதக்கி கொண்டு இருக்கிறார்.
ஆ,
இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது வந்து முட்டை பக்குவத்தில் தான் பொரிக்கணும். 1/4 ஸ்பூன் உப்பு. ஏற்கனவே மூளையை வந்து ஒரு ஆட்டு மூளையை வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துக்கணும்.
வேற நெக்ஸ்ட்டு வதங்கிருச்சு.
நெக்ஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றணும். நாங்கள் வந்து இஞ்சி பூண்டு அரைச்ச தண்ணியவே எடுத்துக்கிறோம். இந்த அந்த தண்ணி ஊற்ற.
எல்லாத்தையும் ஊற்றவா?
இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வத்தி வரட்டும்.
இங்கிட்டு வா மயில, அங்கிட்டு ஓடி. இதில் பாரு அப்பா.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
மசாலா போடலையா?
போடுவோம். தண்ணி நல்லா வடிஞ்சு தக்காளி நல்லா குழஞ்சி வரவும் தான் மசாலாலாம் சேர்க்கணும்.
ரைட். ஆ,
ஓகே, இப்போ தண்ணி வந்து ஓரளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்திடுவோம். மல்லித்தூள் 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன்.
போதுமா?
ஓகே. நீங்கள் குழந்தைங்களாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் காரமாக கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் பெரியவங்களாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் அதில் கொஞ்சம். ஓகே. பெரியவங்களாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் கூட போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். மிளகுத்தூள்.
மிளகு தூள் போடணுமா?
ஒட்டிக்கிட்டு போக மாட்டேங்க.
கிளறினீங்கன்னா போயிடும். அதான் மிளகுத்தூளா? மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன். ஓகே. நெக்ஸ்ட்டு நல்லா கிளறி விட்டு கிரேவி பதத்துக்கு வரும். அப்படியே நல்லா முட்டையை போட்டு நம்ம இது பண்ணணும்.
முட்டையை போட்டா?
சி, முட்டையை போட்டுங்கிற இதை போட்டு, ஆட்டு மூளையை போட்டு கொடுங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மூளையை சேர்த்துடலாம்.
எப்படி இருக்கு பாருங்க.
இப்போ நல்லா கிளறி விடணும். அது கூட லைட்டாக மல்லித்தழை. அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கிளறி விடுங்க. நல்லா போட்டு கரண்டியை வச்சு கிளறி வைக்கக்கூடாது. லைட்டாக தான் இப்படி இப்படி மசாலா மேலே போட்டு பெரட்டணும். நீங்கள் ஹார்டாக போட்டிங்கன்னா முட்டையெல்லாம் இது மூளையெல்லாம் தனித்தனியாக போயிடும்.
நீ என்னடி முட்டை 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 முட்டைன்னுக்கிட்டே இருக்க?
முட்டை மாதிரி தானே மூளையை செய்யணும், அதுக்காகவே முட்டை முட்டை மாதிரியே வருது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஆட்டு மூளை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க.
இப்படியே சாப்பிட வேண்டியதான். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.